வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, Mumps, பொன்னுக்கு வீங்கின்னு சொல்லுவாங்க, அம்மை கட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பரவலாக நிறைய குழந்தைகளுக்கும் பரவிக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் தான். ஸோ இதனால என்ன ஆகும் இந்த இன்ஃபெக்ஷனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா பரோட்டிட் கிளாண்ட் அப்படிங்கிற ஒரு எச்சில் சுரப்பி இருக்கும். ஸோ இது மெயினாக வந்து இந்த வைரஸ் வந்து சுரப்பிகளில் தான் பாதிக்கப்படும். அப்போ அந்த மெயினாக முக்கியமாக வந்து பரோட்டிட் கிளாண்டு வந்து பாதிக்கப்படுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு கீழே வந்து கழுத்துக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சப்மாண்டிபுலர் கிளாண்ட் இருக்கும், அங்கே அஃபெக்ட் ஆகும். அதுக்கு மேலே பார்க்கும்போது பேன்கிரியாஸை வந்து பாதிப்படைய இருக்கிற வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ இந்த மம்ஸுங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து குழந்தைகள் திடீர்னு காய்ச்சல் வரும், உடம்பு கை கால்கள் வலிலாம் இருக்கும். அதோடு வந்து பார்த்திங்கன்னா அந்த காது ஓரத்தில் இருக்க அந்த பரோட்டிட் கிளாண்டு வந்து ஸ்வெல்லிங் ஆகி கன்னமெல்லாம் வீக்கமாகி ஒரு வாரத்துக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். ஸோ இது வந்து என்னென்னா, இது ஒரு செல்ஃப் லிமிட்டிங் வைரஸ். அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, தானாகவே ஒரு வாரத்தில் வந்து ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும். பட் வந்து இன்னொரு விஷயம் வந்து ஏன் பொண்ணுக்கு வீங்கின்னு ஒரு பேர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கண்டிஷன் இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அம்மா கழுத்தில் இருக்கிற தங்க செயினை எடுத்து அந்த குழந்தைக்கு போட்டு விடுவாங்க. ஸோ அந்த மாதிரி போடும்போது வந்து பார்த்திங்கன்னா அது சரியாகும் அப்படின்ற மாதிரி ஒரு மரபு வழியாக ஒரு பழக்கம் உண்டு. ஸோ இதனால தான் வந்து பொண்ணுக்கு வீங்கி அப்படிங்கிற பேரே வந்தது, சரிங்களா? ஸோ இது வந்து ஒன்று பயந்துக்க தேவையே இல்லை. ஏன்னா இது ஆட்டோமேட்டிக்காகவே மருந்து எதுவும் எடுத்துக்காமலே ஒரு வாரத்தில் ஒரு 10 நாளில் வந்து கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக இது சரியாயிரும், சரிங்களா? இந்த மாதிரி நோய்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோயை பற்றின சந்தேகங்கள் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பேமெண்ட் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.